குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் மொத்தம் இருநூற்றி முப்பத்தி மூன்று பாடல்கள் இருக்குங்க. இதுவரைக்கும் எண்பது பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் எண்பத்தி ஒன்று. புன் சனனம் போற்று முன்னே புரிவட்டம் போகிலினி என் சனனம் ஈடேறும் என்றறிவது எக்காலம். புன் சனனம் அப்படின்னா இழிந்த பிறவி, புரிவட்டம் அப்படின்னா ஐம்பெரும் பூதங்கள், சூரியன் சந்திரன் விண்மீன் ஆகிய எட்டும் இழிந்த பிறவியை மீண்டும் பெறுவதற்குள் புரியட்டகமான இறைவன் உலகிற்கு சென்றால் என் பிறவி ஈடேறும் என்று அறிவதும் எந்த காலமோ. பாடல் எண்பத்தி இரண்டு. நட்ட நடுவு நின்று நல் துரோதாயி அருள் கிட்ட வழிகாட்டி கிருபை செய்வது எக்காலம். துரோதாயி அப்படின்னா மறைப்பு சக்தி, கிருபை அப்படின்னா இறை அருள். நட்ட நடுவில் நிற்கும் நமக்கு மறைப்பு சக்தி தன்னை மாற்றிக்கொள்ளவும் அருள் சக்தி நெருங்கி வந்து வழிகாட்டவும் இறைவன் அருள் கிடைப்பதும் எந்த காலமோ. பாடல் எண்பத்தி மூன்று. நானே நானென்றிருந்தேன் நடுவில் நின்ற கட்டழகி தானே வெளிப்படுத்தி தருவல் என்பது எக்காலம். கட்டழகி அப்படின்னா பராசக்திங்க. நானே யாவற்றையும் செய்வதாக நினைத்திருந்தேன், நடுவில் நின்ற பராசக்தி தானாக வெளிப்படுத்தி கொண்டு சித்தி வழங்குவேன் என வருவதும் எந்த காலமோ. பாடல் எண்பத்தி நான்கு. அடர்ந்த மனக்காட்டை அஞ்செழுத்தாம் வாளாலே தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி சுடுவது இனி எக்காலம். அஞ்செழுத்து அப்படின்னா ஓம் நமசிவாய என்னும் ஐந்து எழுத்து மந்திரம் எங்கும் படர்ந்திருக்கும் மனமாகிய காட்டை ஓம் நமசிவாய என்னும் திரு ஐந்து எழுத்துக்கள் எனும் வாளால் வெட்டி சுடுவதும் எந்த காலமோ. பாடல் எண்பத்தி ஐந்து. ஐந்து பொறிவழி போய் அலைந்து மிந்த பாழ் மனதை வெந்து விழ பார்த்து விழிப்பதினி எக்காலம். அலைத்தும் அப்படின்னா துன்புறுத்தும், ஐம்பொறிகளின் வழியே சென்று துன்புறுத்தும் பாழான மனதை வெந்து விழுமாறு பார்த்து விழிப்பது எந்த காலமோ. பாடல் எண்பத்தி ஆறு. இனம்மாண்டு சேர்ந்திருந்தோர் எல்லோரும் தான் மாண்டு சினம் மாண்டு போக அருள் சேர்ந்திருப்பது எக்காலம். இனம் அப்படின்னா இனத்தவர், மாண்டு அப்படின்னா மறைய, சினம் அப்படின்னா கோபம். இனத்தவர் சேர்ந்திருப்போர் ஆகிய அனைவரும் உள்ளத்திலிருந்து மறைந்திடவும் கோபம் இல்லாமல் போகவும் அருள் வந்து சேர்வது எந்த காலமோ. பாடல் எண்பத்தி ஏழு. அமையா மனதமையும் ஆனந்த வீடு கண்டங்கு இமையாமல் நோக்கி இருப்பதினி காலம். அமையா அப்படின்னா நிலையாக நில்லாமல் அமையாமல் திரியும் மனதை ஆனந்தமயமான வீட்டில் அமைய செய்து கண் இமைக்காமல் இருந்து யாவும் பார்த்திருப்பது எந்த காலமோ. பாடல் எண்பத்தி எட்டு. கூண்டு விழும் சீவன் மெல்ல கொட்டாவி கொண்டாற்போல் மாண்டு விழும் முன்னே நான் மாண்டிருப்பது எக்காலம். கூண்டு அப்படின்னா உடல், கொட்டாவி கொள்ளல் அப்படின்னா இறப்பில் வாய் பிளத்தல். இறப்பு வருவதற்கு முன்பே அனைத்து பற்றுகளையும் துறந்து இறந்தவர் போல் போகத்தில் இருப்பது எந்த காலமோ. பாடல் எண்பத்தி ஒன்பது. உன்னிறைந்த காயம் உயிரிழந்து போகும் முன்னம் நான் இறந்து போக இனி நாள் வருவது எக்காலம். ஊன் நிறைந்த காயம் அப்படின்னா தசையாலான உடல், நான் அப்படின்னா நான் என்னும் செருக்கு, இறந்து அப்படின்னா அழிந்து, தசையால் ஆகிய உடல் பிரிந்து உயிர் வெளியே போவதற்கு முன்பு நான் என்னும் செருக்கு அழிந்து போகும் நாள் இனி வருவது எந்த காலமோ. பாடல் தொண்ணூறு. கெட்டுவிடு மாந்தர் கர்விதங்கள் பேசி வந்த சுட்டுவிடுமுன் என்னை சுட்டிருப்பது எக்காலம். கர்விதங்கள்னா ஆணவம், கெட்டவர்கள் ஆணவத்தோடு பேசி வந்து என்னை சுட்டுவிடும் முன்பு என்னை நான் சுட்டது போல் அடங்கி இருப்பது எந்த காலமோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் தொண்ணூற்றி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.